வணக்கம், சாய் மீடியா செய்திகள்.
அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி போலி அரசாணை தயாரித்து கொடுத்தவரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை லாஸ்பேட்டை நாவற்குளம் கீதா நகரைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவரது மனைவி துர்காதேவி, வயது நாற்பத்தி இரண்டு. துர்கா தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவருடன் பள்ளியில் படித்த தோழி தேவி திருமணமாகி பண்ருட்டியில் வசித்து வருகிறார். இந்நிலையில் தேவி மூலம் அவரது அண்ணன் முறையிலான உறவினர் விஜயராஜ் என்பவர் துர்கா தேவிக்கு பழக்கமாகியுள்ளார். விஜயராஜ் தனக்கு அரசு துறையில் முக்கிய பிரமுகர்கள் தெரியும் என்று கூறி அரசு பள்ளியில் ஆசிரியர் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பிய துர்காதேவி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரூபாய் நான்கரை லட்சம் கொடுத்துள்ளார். சில மாதம் கழித்து கல்வித்துறையில் ஆசிரியர் பணிக்கான ஆணையை கொடுத்து பணியில் சென்று சேருமாறு துர்காதேவியிடம் விஜயராஜ் கூறியுள்ளார். அதற்கு சில நாட்களுக்கு முன்னர் மீண்டும் ரூபாய் எண்பத்தி எட்டாயிரம் தேவைப்படுவதாக கூறி அதனையும் வாங்கியுள்ளார். பின்னர் ஆர்டர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் வேலைக்கு அழைப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். ஆனால் வேலைக்கு அழைக்காததால் சந்தேகமடைந்த துர்காதேவி பணி ஆணையை கல்வித்துறைக்கு சென்று அங்கிருந்த அதிகாரிகளிடம் காட்டியுள்ளார். அப்போ அதிகாரிகள் அந்த ஆணை போலியானது என கூறியுள்ளனர். இது குறித்து லாஸ்பேட்டை போலீசில் துர்காதேவி புகார் அளித்துள்ளார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விஜயராஜை தேடி வருகின்றனர். வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய நன்னீராட்டு பெருவிழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி அரசு இந்து சமய அறநிலைத்துறை ஆளுகைக்கு உட்பட அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய அஷ்டபந்தன ராஜதபந்தன மகா கும்பாபிஷேகம் எனும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தன பூஜை, கோ பூஜை, அஸ்வ பூஜை, யாகசாலை அலங்காரம், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம் ஆகியவற்றை தொடர்ந்து ஆறு கால யாகசாலை பூஜைகள், மகா பூர்ணாஹிதி, யாத்திரதானம், கடம்புறப்பட்டு ஐயனாரப்பன், ராஜகோபுரம், விமானங்கள் மற்றும் மூலவருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இவ்விழாவில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, முன்னாள் ஆணையர் ரமேஷ், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், முன்னாள் சேர்மன் ஆனந்தன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ், திருப்பணிக்குழு தலைவர் மகாலிங்கம் என்கிற காத்தவராயன், மக்கள் குழு, திருப்பணி குழுவினர், ஊர் பொதுமக்கள், உபயதாரர்கள் செய்திருந்தனர். மத்திய ஒன்றிய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம் அறிவிப்பை முன்வைத்து வில்லியனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய நாளும் பாரதிய ஜனதா அரசை கண்டித்து நாடு தழுவிய அளவிலான பொது வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் அரசு தொழிலாளர்களுக்கு ஆதரவான நாற்பத்தி நான்கு தொழிலாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி நான்கு தொகுப்புகளாக மாற்றியதை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் மத்திய அரசை கண்டித்து ஊர்வலமாக சென்று கோஷங்களை எழுப்பி சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைமை அமைப்பு செயலாளர் ஆதவன் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வில்லியனூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் முன்னிலை வகித்தார். மேலும் விசிகா கட்சி, மாசி வாகை அரசு, சிபிஐ மற்றும் சிபிஎம் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் சுப்பையா, கணேசன், மணிபாலன், இளங்கோ கோவிந்தராஜ் மற்றும் வில்லியனூர் விடுதலை சிறுத்தை கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். மேலும் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசை கண்டித்தும் தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் எதிராக மாற்றி அமைக்கப்பட்ட சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். வில்லியனூர் அண்ணா சிலையிலிருந்து புறப்பட்ட பேரணி வில்லியனூர் பைபாஸ் சாலை அருகே கோஷங்களை எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை வில்லியனூர் போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். மேலும் இந்த போராட்டத்தால் புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து காலை நேரங்களில் சென்ற பள்ளி பேருந்துகள், தனியார் பேருந்துகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க மாநில இணை செயலாளர் மாரிமுத்து பிறந்தநாள் விழா சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுவை மாநில கட்டட தொழிலாளர்கள் சங்க மாநில இணைச் செயலாளர் மாரிமுத்து பிறந்தநாள் விழா கல்மேடுபேட் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார்கள். அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்ட விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் மாரிமுத்துவிற்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தன் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக புடவை மற்றும் உணவு வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் புதுவை மாநில கட்டிட தலைவர் தீர்த்தமலை, செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், துணைத் தலைவர் ஏழுமலை, ரவிக்குமார், பார்வதி, ஷீலா, சேகர், இளங்கோ, நாகராஜ், கலியபெருமாள், ஜெகன், மதுரை மற்றும் இடிஆர் பிரதர்ஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஊசூடு தொகுதிக்குட்பட்ட கோனேரிக்குப்பம், உளவாய்க்கால் மற்றும் அகரம் ஆகிய கிராமங்களுக்கான ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்திற்கு கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசூடு தொகுதிக்குட்பட்ட கோனேரிக்குப்பம், உளவாய்க்கால் மற்றும் அகரம் ஆகிய கிராமங்களுக்கான ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்திற்கு கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோனேரிக்குப்பம், உளவாய்க்கால், அகரம் ஆகிய கிராமங்களில் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, ஒரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை மூல நீர்த்தேக்க தொட்டி, ஒரு லட்சம் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை சுத்திகரிக்கப்பட்ட நீர்த்தேக்க தொட்டி மற்றும் நிமிடத்திற்கு அறுநூத்தி அறுபது லிட்டர் திறன் கொண்ட இரும்பு தாதுக்களை நீக்கும் இரண்டு உருளை தொகுப்புடன் கூடிய குடிநீர் திட்டத்திற்கு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அதற்கான அரசின் ஒப்புதல் ரூபாய் நாலு கோடி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் திட்டத்திற்கான பல்வேறு பணிகள் முடிக்கப்பட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் ஊசூடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணகுமார் ஆகியோர் முன்னிலையில் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தலைமைச் செயலர் டாக்டர் சரத் சௌகான், பொதுப்பணித்துறை செயலாளர் டாக்டர் முத்தம்மா, பொதுப்பணித்துறை தலைமை செயலாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் இரண்டு சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், கிராம குடிநீர் வழங்கல் உதவி பொறியாளர் சிவானந்தம், இளநிலை பொறியாளர் கார்த்திக், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகர், உதவி பொறியாளர் சத்யநாராயணன், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார் மற்றும் பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர், ஊர் முக்கியஸ்தர்கள், பாஜக பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மத்திய பாஜக அரசை கண்டித்து நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் ஐ என் டி யு சி மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கு, விவசாயிகள் விரோத கொள்கைகளை கண்டித்து மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் புதுச்சேரியில் ஐ என் டி யு சி, திமுக, விசிக, ஏஐடியூசி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தினர் புதுச்சேரி பேருந்து நிலையம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் உட்பட அனைத்து தொழிற்சங்கத்தினரும் பங்கேற்றனர். மேலும் ஐ என் டி யு சி மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் தலைமை அலுவலகத்தில் இருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் ஊர்வலமாக வந்து மறியல் போராட்டத்தில் பங்கேற்றனர். இதில் ஐ என் டி யு சி மாநில நிர்வாகிகள் ஞானசேகரன், தமிழ்ச்செல்வன், ஜான்சன், பன்னீர், சகாயராஜ், தங்கமணி, பெரியண்ணன், வேலு, குமார், தீனாதயாளன், ஆரோக்கிய கலைமதி, சிவகுமார், பாண்டியன், ராஜ்குமார் மற்றும் அமைப்புச்சாரா ஆட்டோ தொழிற்சங்கம், சுமை தூக்குவோர் சங்கம், கூட்டுறவு நிறுவனங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
காரைக்காலில் ஊதிய உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு புதுவை முதல்வர் அறிவித்த ஊதிய உயர்வை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் வழங்க வேண்டிய போனஸ் நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் புதுச்சேரி காரைக்கால் ஏனாம் அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக காரைக்கால் அரசு மருத்துவமனையில் பல்வேறு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. பேட்டி வில்லியம்ஸ் லாரன்ஸ் நூத்தி எட்டு ஓட்டுநர், முருகன் நூத்தி எட்டு ஓட்டுநர். மத்திய பாஜக அரசை கண்டித்து நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் ஐஎன்டியூசி மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கு, விவசாயிகள் விரோத கொள்கைகளை கண்டித்து மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் புதுச்சேரியில் ஐஎன்டியூசி, திமுக, விசிக, ஏஐடியூசி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தினர் புதுச்சேரி பேருந்து நிலையம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் உட்பட அனைத்து தொழிற்சங்கத்தினரும் பங்கேற்றனர். மேலும் ஐஎன்டியூசி மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் தலைமை அலுவலகத்தில் இருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் ஊர்வலமாக வந்து மறியல் போராட்டத்தில் பங்கேற்றனர். இதில் ஐஎன்டியூசி மாநில நிர்வாகிகள் ஞானசேகரன், தமிழ்ச்செல்வன், ஜான்சன், பன்னீர், சகாயராஜ், தங்கமணி, பெரியண்ணன், வேலு, குமார், தீனாதயாளன், ஆரோக்கிய கலைமதி, சிவகுமார், பாண்டியன், ராஜ்குமார் மற்றும் அமைப்புச்சாரா ஆட்டோ தொழிற்சங்கம், சுமை தூக்குவோர் சங்கம், கூட்டுறவு நிறுவனங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். பாகூரில் புதிய கட்டிடத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கின் கிளையை பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு R R Senthilkumar M L A அவர்கள் திறந்து வைத்து வங்கிக்கும் அதன் வாடிக்கையாளர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி வாடிக்கையாளர்களின் நீண்டகால கோரிக்கையான வங்கியின் கிளையை முதல் தளத்திலிருந்து தரைத்தளத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. இந்த திறப்பு விழாவில் வங்கியின் முதன்மை மேலாளர், மேலாளர் மற்றும் ஊர் முக்கியஸ்தரும் பலர் கலந்து கொண்டனர். ஆழ்கடலில் பேனர் வைத்து காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட ஜேசிஎம்முக்கு இளைஞர் அழைப்பு விடுத்துள்ளார்.
புதுச்சேரி அரசியலில் கவனம் ஈர்க்கும் வகையில் வித்தியாசமான பிரச்சாரம் ஒன்று காமராஜர் நகர் தொகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ஜாகிர் என்பவர் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பிரமுகராக இருந்து வந்த நிலையில் தற்போது லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையொட்டி லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்ற தனது விருப்பத்தை வெளிப்படுத்தும் விதமாக ஜாகிர் வித்தியாசமான முறையில் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். ஆழ்கடலுக்குள் சென்று லட்சிய ஜனநாயக கட்சிக்கு வாக்களிப்பீர் என்ற வாசகத்துடன் பேனர் ஒன்றை நிறுவி ஆதரவு தெரிவித்துள்ளார். அந்த பேனரில் ஜேசிஎம் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் அவர்களின் படமும் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆழ்கடல் பிரச்சாரம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இவ்விதமான புதுமையான பிரச்சாரம் காமராஜர் நகர் தொகுதி பொதுமக்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தையும் கவனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் ஆயிரத்தி ஐநூறு பக்தர்களுக்கு ஐம்பொன் நாணயங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வீராம்பட்டினத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தானத்தில் இன்று பன்னெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அஷ்டபந்தன ராஜத பந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவினை ஊர் பொதுமக்கள் மற்றும் கோவில் நிர்வாகிகள் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவின் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த திரு ரவி பாண்டுரங்கன் அவர்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தனது சார்பில் அருட்பிரசாதம் வழங்கினார். சிறப்பாக விழாவிற்கு வருகை தந்திருந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு பக்தர்களுக்கு ஐம்பொன் நாணயங்கள் அவர் நேரில் வழங்கி சிறப்பித்தார். பக்தி பரவசத்துடன் நடைபெற்ற இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். ஊர் பொதுமக்களின் ஒத்துழைப்போடு நடைபெற்ற இந்த விழா அப்பகுதியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் சாய் மீடியா செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி.